Thirutpirakashavallalar ஐயா அவர்களின் 151வது குருபூஜை விழாவும், மூலனூர் ஆத்மஞான சாது சன்மார்க்க சங்கத்தின் 31 ஆண்டு விழாவும், சங்கத்தின் நிறுவனரும் குருநாதருமான என் குமாரசாமி ஐயா அவர்களின் 10ஆம் ஆண்டு குருபூஜை விழாவும் ஆகிய முப்பெரும் விழா மூலனூர் தாராபுரம் வட்டம் திருப்பூர் மாவட்டம் ஆத்மஞான சாது சன்மார்க்க சங்கத்தில் சோபகிருது வருடம் மாசி மாதம் 20ஆம் நாள் 3/3/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை முதல் தொடங்கி மாலை வரை நடைபெற்றது. சன்மார்க்க சங்கத்தில் காலை 6 மணி முதல் 8 மணி வரை அகவல் திருவருட்பா ஜோதி வழிபாடு ஆகியவை நடைபெற்றது. சங்கத்தின் உறுப்பினர் we. Maruthupandiyan அவர்கள் இறைவணக்கம் பாடினார். திருமதி சி. லட்சுமி அவர்கள், திருமதி எம். பாலாமணி அவர்கள், திருமதி கவிதா அவர்கள், செல்வி வி. தர்ஷினி அவர்கள் ஆகியோர் சிவபுராணம் பாடினார்கள். தாராபுரம் சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தின் தலைவரும் காசிலிங்கம்பாளையம் KP. Ramasamy ஐயா அவர்கள் விழா தலைமையேற்றார்கள். மூலனூர் சங்கத்தின் பி. தங்கவேல் அவர்கள் வரவேற்புரையாற்றினார்கள். மூலனூர் சங்கத்தின் காதி கே. லிங்கசாமி அவர்கள், உப்புத்துறைப்பாளையம் ஆத்ம ஞானசாது சன்மார்க்க சங்கத்தின் உபத்தலைவர் திருமசாமி அவர்கள், மூலனூர் சங்கத்தின் பொருளாளர் கே. சிதம்பரசாமி அவர்கள், மூலனூர் சங்கத்தின் தலைவர் அதிபர் என். சண்முகம் அவர்கள், திருமதி காந்திமதி ஆசிரியை அவர்கள், திரு சந்திரகாந்தி அவர்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். வரன்பாளையம் திருநாவுக்கரசர் மடாலயம் தவத்திரு மௌன சிவாச்சல அடிகளார் அவர்களும், அகில பாரதிய சன்னியாசிகள் சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளரும் பொள்ளாச்சி தத்துவ ஞான சபையின் ஆச்சாரியா சுவாமி வேதானந்த ஆனந்தா அவர்களும் அருளுரை வழங்கினார்கள். தாராபுரம் பகவான் ரமணர் நூல்களின் உரையாசிரியர் சிதம்பர குற்றாலம் அவர்களும், புதுப்பை ஞானசம்பந்தர் பள்ளியின் தாளாளர் பரிமளம் அவர்களும், வெள்ளகோவில் திரு கைலைமணி திருமுறை இசைத்தமிழ் செல்வர் சிவ பெ. ஞானசம்பந்தன் ஓதுவார் அவர்களும், பொள்ளாச்சி தத்துவ ஞான சபையின் ஆத்ம போதகர் இள மனோகரன் அவர்களும் சிறப்புரையாற்றினார்கள். உடுமலை தத்துவ ஞான சபையின் ஞான ஜோதி எம். தங்கவேல் அவர்களும், உப்புத்துறைப்பாளையம் ஆத்ம ஞான சாது சன்மார்க்க சங்கத்தின் திரு ராமமூர்த்தி அடியார் அவர்களும் சிறப்புரையாற்றினார்கள். மூலனூர் ஆத்ம ஞான சாது சன்மார்க்க சங்கத்தின் திரு சுப்பிரமணியம் அவர்களும் திரு விநாயகமூர்த்தி அவர்களும் சிறப்புரையும் நன்றி உரையும் வழங்கினார்கள்.
கடவுள் துணை குருவே துணை திருச்சிற்றம்பலம். ஜோதி ஜோதி பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் பரஜோதி சோம ஜோதி வனஜோதி ஞான ஜோதி மகஜோதி யோக ஜோதி பதஜோதி நாத ஜோதி யமஜோதி யோம ஜோதி ஏக ஜோதி வேறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் வீடு வாதனே வாரி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. குற்றம் புரிதல் எமக்கியல்பே. திருச்சிற்றம்பலவாய்
செப்பும் முகமும்
எங்கள் சித்தை தன்னை தெரிவித்து அச்சம் துடைத்தே. பொழுதே அருட்ஜோதி ஈகலனும் இதுவாமே. கடவுள் துணை கடவுள் துணை குருவே துணை குருவே துணை. சிவா திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.
ரொம்ப நேரம் ஆகிட்டே போகும். இப்போ என்ன கேள்வினா, ரெண்டு வகையான சுகம் இருக்குது. விஷய சுகம் பொருள்களால் வரக்கூடியது, ஆத்ம சுகம் தன்னாலேயே அனுபவிக்கக்கூடியது. இது ரெண்டுங்கிறது தெரியும். இப்போ இந்த ஞான சபையில வேதாந்தம் படிக்கக்கூடியவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நூல்கள் கோரியூர் மடத்தினுடைய மரபுப்படி 16 நூல்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. இது போன்ற நூல்கள்லாம் இருக்குது. அந்த ஞான நூல்களை நம்ம பொள்ளாச்சி, உப்புத்துறைப்பாளையம், மூலனூர் இது போன்ற நிறைய சபைகள் எல்லாம் தேர்வு செய்யப்பட்டு எளிமையாக பொருளை விளங்கிக் கொள்ளக்கூடிய நூல் கைவல்யம்னு தெரிஞ்சுட்டு அந்த நூல்களுக்கு தான் நம்மளாம் படிச்சுட்டு இருக்கிறோம். இந்த கைவல்ய நூல் ஏன் அப்படி தேர்வு பண்ணப்பட்டதுன்னா, எல்லா ஞான சாஸ்திரங்களுமே கேள்வி பதிலுடைய பாணியில் அமைந்திருந்தாலும் இந்த கைவல்ய நவநீதத்தினுடைய சிறப்பு என்னன்னா, தத்துவத்தை சொல்லுவதற்கு 100 பாட்டு, தத்துவத்தை சொன்னதுக்கு பின்னாடி அதில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை தெளிவுபடுத்துறதுக்கு இருக்கணும். அந்த சந்தேகம் இல்லாமல் இருந்தால் தான் ஞானம் பெறப்படும். அப்படி இந்த கைவல்ய நூலில நிறைய சந்தேகங்களை எல்லாம் இந்த சீடன் கேட்கிறான். ஞானம்னு சொல்றீங்களே அது என்ன அப்படிங்கிறது ஒரு கேள்வி. முடியறதில்ல. முதல்நிலை ஞானம் காதினால் மட்டும் கேட்கின்றோம், அது படற்கை. ஏதோ உடம்புக்கு வேணாம் ஆத்மான்னு ஒன்று இருக்குதாமா, அது சுகஸ்வரமாமா அப்படின்னு அந்த ஆத்மாங்கிறது நான் தான் அப்படிங்கிறத அறிகிற பாருங்க, அது அபரோக்ஷ ஞானம். நீங்க அதுக்கு அடுத்த நிலை இருக்கிற பாருங்க, அந்த ஆத்மான்னு உலகத்துக்கு போற விவகாரத்தை நம்ம விட முடியறதில்லை. ஏன்னா அது வரைக்கும் சுகத்தை வெளியில தேடிட்டு இருக்கிறோம். சுகம் எங்கிட்டவே இருக்குது, நானே சுகஸ்வரூபம்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வெளியில் இருக்கிற பொருளை போய் தொடவே மாட்டோம். இப்ப வெளியில் இருக்கிற பொருள் நம்ம தொடருமா தொடர்றது இல்லையா அப்படின்னு எல்லாத்துக்கும் அவங்க மனசுக்குள்ள தெரியும். இப்போ பிரம்மம் வந்து சத்து சித்து ஆனந்தம் அப்படின்னு சொல்றீங்க, அது ஒரே விதமாக உயிர்களுக்குள்ள இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா நான் பார்த்த அளவுக்கு அந்த மாதிரி இல்லையே. எப்படின்னு கேட்டா ஆராய்ச்சி பண்ணி பண்ணி பார்த்த நானு சத்துங்கிற ஒண்ணு தெரிஞ்சு போச்சு. ஏன்னு கேட்டா எப்படி இந்த 3 காலத்திலையும் நான் போன ஜென்மத்துல செஞ்ச புண்ணியங்களாலதான் இந்த ஜென்மத்துல பிறப்படுத்திருக்கிறேன். இந்த ஜென்மத்துல நல்ல காரியம் செஞ்சா நான் தேவனாக போய் கூட நான் பிறக்கலாம். அதனால 3 ஜென்மம் இருக்கிறதுனால சத்துன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. அதே மாதிரி எனக்கு கொஞ்சம் அறிவு இருக்குதுங்க, பகுத்து பார்க்கக்கூடிய அறிவு இருக்குது, இது நல்லது.
கெட்டது, இது ஒளி இருள் அப்படின்னு பகுத்து பார்க்கக்கூடிய வேறுபாடு அறியக்கூடிய அறிவு எங்கிட்ட இருக்குங்க சாமி. அதனால நான் சித்துன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த ஆனந்தம் ஆனந்தம் அப்படின்னு சொல்றீங்களே, அது மட்டும் ஏன் சாமி எனக்கு தெரிய மாட்டேங்குது? ஆனந்தம் நான் தான் தெரிஞ்சுக்கிட்டா நம்மளை போல பாக்கியசாலி யாருமே கிடையாது. ஆனந்தத்துக்காக எந்த கர்மத்தையும் செய்ய மாட்டோம், எதையும் நினைக்க மாட்டோம். அப்ப இந்த ஆனந்தம் மட்டும் ஏன் கிடைக்க மாட்டேங்குதுன்னா அதுதான் குரு சொல்லிக்கூடிய பிரம்ம வித்தை. கர்ம வினையினுடைய சஞ்சிதம் என்கின்ற ஒரு மூட்டை மூட்டையாக சேர்த்து வைத்திருக்கக்கூடிய அந்த சஞ்சித வினையிலிருந்து ஒரு பகுதியை மட்டும் எடுத்து நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் இந்த பிறப்பிலே. இந்த ஒரு பகுதியை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் புருஷதந்திரத்தை பயன்படுத்தினால் இந்த பிறவி இல்லாமல் பண்ணிவிடலாம். அப்ப புருஷதந்திரம் தான் என்ன? நான் முடிக்க போறேன். புருஷதந்திரம்னா என்ன? ஒன்றை மட்டும் தெரிஞ்சுக்கங்க. வஸ்து தந்திரம் அப்படின்னு சொல்றது இருக்குது, புருஷ தந்திரம்னு சொன்னா ஒன்று இருக்குது. வஸ்து தந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அறிவினுடைய வேலை. அறிவினுடைய வேலை என்ன அப்படின்னா இருப்பதை மட்டும் காட்டுமே தவிர வேறு எதையும் செய்யாது. ஒரு வீட்டுக்குள்ள ஒரு விளக்கை ஏற்றினால் அந்த வீட்டுக்குள்ள என்ன இருக்குமோ அதை மட்டும்தான் அந்த விளக்கு காட்டுமே தவிர வேற எதுவுமே செய்யாது. நீ பொருளை எடுக்கணும் வைக்கணும்னா நீ தான் செஞ்சுக்கணும். இது புருஷ வஸ்து தந்திரம். அதே போல இந்த புருஷ தந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு காரியத்தை செய்யலாம், செய்யாமல் இருக்கலாம், மாற்றி செய்யலாம். இது நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட உரிமை. சஞ்சித கர்மம் மூட்டை மூட்டையாக இருந்தாலும் இந்த உரிமையை பயன்படுத்தி ஒரு காரியத்தை செய்யாமல் இருக்கலாம், செய்யலாம், மாற்றி செய்யலாம். அப்போ இந்த ரஜோகுண தமோகுண காரியமான காரியங்களை நீக்கி செய்யாமல் இருந்து கொண்டு சத்துவகுணமான காரியங்களை செய்தால் நிச்சயமாக இந்த ஞானத்தை அடையலாம், ஆனந்தத்தையும் அடையலாம் என்று சொல்லி இதுவரை கேட்ட அத்தனை பெரியோர்களுக்கும் அடியார்களுக்கும் நன்றியை சொல்லி இந்த உரை இதோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். மட காப்பாளராகவும் இருந்து வந்தவர். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாட்பழக்கம் வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம் என்று சொல்லுவது போல சாஸ்திரங்களை எடுத்து படிக்காமலேயே கற்றினம் ஆயினும் கேட்க அற்று ஒருவருக்கு ஒக்கத்தின் குற்றாம் துணை என்று சொல்வது போல கேட்டு கேட்டு கேள்வி ஞானத்தினாலேயே மிகப்பெரிய ஞானத்தை அடைந்தக்கூடியவர். இந்த நம்ம பாடம் நடத்திட்டு இருக்கல ஏதாவது ஒரு சந்தேகம் அப்படின்னு சொன்னா கேட்டோம்னா சாமி அப்படியே அதுக்கு பதில் சொல்லுவார். அப்படி நம்ம சபையில ஒரு முக்கியமான அடியார், ஞானமடைந்த ஞானியார் அடியார், அவருக்கு இந்த கதராடையை போர்த்தி கௌரவிக்கின்றோம் சங்கத்தின் சார்பாக.
பௌர்ணமி என்று ஆத்ம சார்ந்து மிக சிறப்பாக நடந்து வருகிறது. அதற்கு உரையாற்றுவர் நம்ம ராமமூர்த்தி ஐயா மிக சிறப்பாக நடைபெறுகிறது. வாய்ப்பு இருப்பவர்கள் சென்று கலந்து கொண்டு கேட்கலாம் என்று சொல்லிக்கொள்கிறோம். ஐயா அவர்களுக்கு மூலனூர் ஆத்ம ஞான சங்க சார்பாக இந்த கதராடையை அணிவிக்கிறோம்.
திருத்தன் தானாகி குடும்பத்தார் தளம் சாபம், குடும்ப பிரச்சனைகள் வந்துடுது, அப்புறம் போயிடுது, உயிர் போயிடுது. நீ மேலும் எக்காலத்தையும் செய்வான், ஒன்றும் செய்ய முடியாது. இதற்கெல்லாம் காரணம் இந்த மாயை கூத்திருந்தவாறே ஞானமெல்லாம் ஆடரங்காய். அதாவது உலகம் என்பது ஒரு நாடக மேடை என்று சொல்கின்றார். ஞானமெல்லாம் ஆடரங்காய் பொறி மேளமாய். இந்த பொறிகள் எல்லாம், இந்த ஐம்பொறிகள் இருக்கின்றதோ அதெல்லாம் பக்கவாத்தியங்கள். பொறி மேளமாய் மனம் ஒரு பேய் என்று சொல்கின்றார். மனப்பேய் நடிக்கும் என்றே சொல்கின்றார். இந்த ஞானத்தை அடைவதற்கு மனம் முக்கிய காரணம். இந்த மனத்தை ஒருநிலைப்படுத்தினால்தான் முதல் பாயிண்ட் நாம் அந்த நிலைக்கு வர முடியும்.
ஆனந்தமாக வணக்கம் பாடி நம்மளையெல்லாம் மகிழ்வித்த நமது ஐயா ராசாமி அவர்களுக்கு இந்த பொன்னாடை அன்பாக.
நமது இறுதி காலம் வரை அடக்கமாக இருக்க வேண்டும் என்பது இதன் பொருள். மணிமேகலை சொல்கிறது, இளமையும் நில்லா யாக்கையும் நில்லா வளவிய வான்பெரும் செல்வமும் நில்லா புத்தேள் உலகம் புகழ்வரும் சாரா மிக்க அறமே விழித்துணையாவது என்கிறது மணிமேகலை. அதாவது நாம் செய்யும் தான தர்மம் தான் நமது கடைசி காலம் வரை நமது உடன் வரும் என்பது இதன் பொருள். எனவே இந்த பெரியோர்களது உரையை கேட்கும் அடியார்கள் அதன்படி நின்று கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்கிறார் வள்ளுவர். கேட்க கேட்டவை கேட்டபின் நடக்க அதற்கு தக என்றவாறு நடந்து எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
உடையான்கண் பட்ட தெளிவு அப்படிங்கிறார். ஒரு பழமரம் ஊருக்கு நடுவில் இருந்துச்சுன்னா அது எப்படி எல்லாருக்கும் பயன் கொடுக்குமோ அதுபோல இந்த செல்வம் பயன்படும் அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம எல்லாம் இந்த ஞானத்தை கேட்டு பயனடைவதற்கு உண்டான ஏற்பாடுகளை செய்து கொடுக்கக்கூடிய அண்ணன் அவர்களுக்கு இந்த சபையின் சார்பாக இந்த கதராடை அறிவிக்கிறோம்.
இந்த கைவல்ய நவநீதத்தில் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். தன்னையும் தனக்கு ஆதார தலைவனையும் கண்டானே பின்னை அத்தலைவன் தானாய் பரமமாய் பரப்புகின்றான். உன்னை நீ அறிந்தாயாகில் உனக்கு ஒரு கேடும் இல்லை, என்னை நீ கேட்கிறாயே இது உபதேசம் சொல்கிறார். அங்க தன்னையும் தனக்கு ஆதார தலைவனும் அறிய வேண்டும் சொல்றார். அப்ப இங்க தலைவன் யாரை சொல்றார்? அப்ப இதுதான் நம்ம கடவுள் வாழ்க்கை முறை பார்த்தோம்னா அந்த முதல் பாடல பொன்னிலம் மாதர் ஆது பொருந்தினம் பொருந்தார் உள்ளம் தனியல் அந்தரத்தில் ஜீவசாட்சி மாத்திரமாய் நிற்கும் என் நிலங்களில் நிற்க என்றும் அவற்றை மேலாம் நன்னிலம் ஆகும் ஏகநாயகன் பதங்கள் போற்றி உள்ளம் தன்னில் அந்த ஜீவசாட்சி மாத்திரமாய் இருக்கும் என்றார்.
உடல்நிலை சரியில்லாத போதும் நான் இந்த
எல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மேல் வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் அந்த சிவபெருமான்.
வந்தே தீருவேன் என்று மகன் கூட்டிக் கொண்டு வராமல் பேருந்திலே ஏறி நான் யாருக்கும் தொந்தரவு கொடுக்க மாட்டேன், வந்துவிட்டு உடனே போய்விடுவேன் என்று பிடிவாதமாக வந்து இந்த சபையின்பால் கொண்ட ஈர்ப்பால் அவர் வந்தது எங்களுக்கெல்லாம் பெருமை அளிக்கிறது. இன்னும் அவருக்கு எந்த விதமான துயரின்றி வாழ நாங்கள் இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். நான் அவரிடத்திலே சொல்வேன், ரமண மகரிஷிக்கு கூட உபாதை வந்தது, அதுபோல் உங்களுக்கும் அவருக்கு வந்தது போல் எப்படி நீங்குமோ அதே மாதிரி நீங்கும், கவலைப்படாதீர்கள் என்று சொல்வேன். அவர் நான் சொன்னதை தெய்வவாக்காக எடுத்துக்கொண்டு என்னிடம் பேசும் போதெல்லாம் பேசுவார் தொலைபேசியில். நீண்ட நாள் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி அவருக்கு இந்த கதராடையை கௌரவ.
தாய் அவர்கள், செல்வி PS Dharshini அவர்கள் ஆகிய எல்லோருக்கும் இங்கே வரவேற்புரை சிறப்பாக வாசித்திருக்கிற நமது சங்கத்தினுடைய மூத்த அடியார்களுக்கு ஒருவரான திரு பி தங்கவேல் அடியார் அவர்களுக்கும் மற்றும் இங்கே முன்னிலை வகித்து சிறப்புரையாற்றிய தாராபுரம் ஆத்மஞான சாது சன்மார்க்கத்தினுடைய தலைவர் கூட்டுறவுபாளையம் உபதலைவர் திரு திருமணசாமி ஐயா அவர்களுக்கும், இங்கே சிறப்புரையும் வாசித்த நமது சங்கத்தினுடைய பொருளாளர் கே சிதம்பரசாமி அண்ணன் அவர்களுக்கும், இங்கே முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நமது ஆத்மஞான சாது சன்மார்க்க சங்கத்தினுடைய தலைவர் திரு அதிபர் அண்ணன் என் சண்முகம் அவர்களுக்கும், இங்கே ஆரம்பத்திலே முதல் முறையாக பேசிய நமது ஆத்மஞான சாது சன்மார்க்க சங்க அடியார் திருமதி காந்திமதி அம்மா அவர்களுக்கும், நமது சங்கத்தினுடைய அடியார் இங்கே சிறப்புரையாற்றிய திரு ஆர் சந்திரகாந்தி அவர்களுக்கும், இங்கே சிறப்பாக சிறப்புரையாற்றிய திரு பரிமளம் ஞானசம்பந்தர் பள்ளி முதன்மை தாளாளர் அவர்களுக்கும்.
நமது சங்க தலைவர் சண்முகம் அண்ணன் அவர்கள் பதாகை வைப்பார்கள். வரை வழிபாடு நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து இப்பொழுது 9 மணிக்கு மேலே உணவுக்கு பிறகு சிறிய விசாரணை நடைபெறுகிறது. அதில் அனைவரும் பங்கு கொண்டு செயல்பட கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் இப்பொழுது இந்த விழா முடிந்தவுடனே தீபாராதனை நடைபெறுகிறது. அனைவரும் தீபாராதனை கண்டுகளித்து உணவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் உணவருந்தி விட்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து ஒரு சின்ன யோசனை செய்திருக்கிறோம். இந்த ஜோதி வழிபாட்டை இன்னும் மேலும் சிறப்பாக்க மாதம் ஒரு முறை பூச நட்சத்திரத்தை அன்று இதே போல் காலையில ஜோதி வழிபாடு செய்யலாம். வந்திருக்கும் அனைவருக்கும் எங்களது சபையின் சார்பாக நன்றியினையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஜோதி மகஜோதி யோக ஜோதி வாதஜோதி நாதஜோதி யமஜோதி யோகஜோதி ஜோதி வீர ஜோதி ஏகஜோதி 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 ஆதி நீதி வேதனே ஆடல் வீடு பாதனே வாதியான போதனே வாழ்க வாழ்க நாதனே.
குற்றம் புரிதல் அவர்க்கு இயல்பே.
குணமாய்
சிற்றம்பலவ இனிச்சிறியே
செப்பும் முகமும் யாதொரு
சென்றடியே சென்றதை
தெளிவிற்று அச்சம் துயரவிட்டு இனியதெல்லாம் இதுவாமே.
இன்னை பொழுதே அரற்றுவோர் கடவுள் துணை குருவே துணை
கடவுள் துணை குருவே துணை.
திருச்சிற்றம்பலம்.
சிவ சிதம்பரம் தில்லையம்பலம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லாம் கைகூடும் என்னால எம்பலத்தே.
எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. சிவா திருச்சிற்றம்பலம்.
LIC, star health, வாகன இன்சூரன்ஸ் தொடர்புகளுக்கு Thannoos Videos Mulanur. Mobile எண் 7598627598.